வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம் ஸ்பெஷலா சந்தானம் சார் ஃபேன்ஸுக்கு வணக்கம் ஏன்னா உங்களை பத்தி நான் சொல்லிடுறேன் ஏன்னா உண்மையிலேயே வந்து அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார் ரொம்ப நிறைய நிறைய மரியாதை வச்சிருக்காரு ஏன்னா வந்து என்கிட்ட சொல்லுவார் நல்ல படம் பண்ணால் மச்சான் ஃபேன்ஸ் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க கேவலமான படம் பண்ண ரொம்ப திட்டுறாங்க மச்சா ரொம்ப ஜெனுவனாக இருக்கீங்க அதுக்கு வந்து பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் ஆக்சுவலாக ஏன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் ஃபேன் இன்சிடென்ட் பாசங்கர பாஸ்கரன் படம் போது எனக்கும் சந்தானத்துக்கும் ஒரே கேரவேன் தான் உட்காந்துட்டு இருந்தேன் உங்க கேரவேனுக்குள்ள போகும்போது ஒருத்தர் உட்காந்துருந்தாரு சரி அப்படி யார் பண்ணி வேணும் இல்ல சந்தானம் சார் பாக்க வேண்டாம் அப்படின்னு ஓகே பா வந்துருவாரு உட்காருங்க சந்தானம் சார் உள்ள யார் யாரு பண்ணி சார் நான் உங்க ஃபேன் சார் அப்படின்னாரு நான் வந்து சந்தானம் தான் பாக்குறேன் ஏ என்ன உள்ளே உக்கா வச்சிருக்கேன் யாருமே இல்லை அந்த டைமில் அப்புறம் அதுவும் இல்லை அதுக்கப்புறம் சந்தானம் சார் பார்த்துட்டு சந்தானம் ஒரு காமெடி ஒன்று பண்ணுங்க அப்படின்னாரு சந்தானம் வந்து டேய் படத்துல தான் காமெடி பண்ண முடியும் நீ நான் சொல்லும் போதெல்லாம் நான் உன்னால காமெடி பண்ண முடியாது போடான்னு போடாதுன்னு சொல்லிட்டு ஸோ அந்த அளவுக்கு அவர் ஒரு ஒரு ஃப்ரீடமும் சரி அந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன் அவர் கொடுத்துருந்தாரு அதுதான் நான் சொல்ல வந்தேன் அண்ட் கண்டிப்பாக வடகுப்பட்டி ராமசாமி மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும்னு நம்பிக்கை இருக்கு ஏன்னா நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துட்டு அவரோட அவங்களோட ரிவியூஸ் நிறைய டேரக்டர்ஸ் படம் பாத்தீங்கன்னா அவர் யூஷுவலாக வந்து ஒரு படம் பார்த்தா யாருக்குமே காட்ட மாட்டாங்க பட் கார்த்திக் யோகி வந்து ஐ திங்க் இஸ் எ வெரி கான்ஃபிடென்ட் சொல்லுவேன் தட்ஸ் டேரக்டர்ன்னு இஸ் ரொம்ப ஓப்பனாக நிறைய சஜஷன்ஸ் ஆகட்டும் வந்து மச்சான் படம் பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு மாதமாக சொல்லிட்டு இருக்காரு பட் சரி அவ இன்னொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் படம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்து நான் நான் ரிலீஸ் அன்னைக்கு பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன் ஸோ ஸோ கண்டிப்பாக நிக்லோனா வந்து இதே தியேட்டரில் தான் வந்து அந்த இப்போ ஷோ இருந்தது உண்மையிலே பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன் ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அண்டு இந்த படம் ஆக்சுவலாக வந்து அசம்பிள் பண்ணும்போது சந்தனம் சார் சொன்ன மாதிரி பெரிய பட்ஜெட்டு என்னமாச்சா என்ன பண்ணலாம் எல்லாருமே வந்து சுருக்கி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தார் சார் நான் சொன்னேன் வெயிட் பண்ண மாச்சான் அப்படின்னு சொன்னேன் இல்லை இல்லை நம்மளே பண்ணிடலாமா நான் சொன்னேன் ஏற்கனவே நீ நிறைய இருக்க இதுக்கு மேலே நீ வந்து எவ்வளோதாண்டா தாங்குவேன் நீ வெயிட் பண்ணு நல்ல ஒரு ப்ரொடியூசர் வருவார் நீ வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் பட் லக்கிலி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு விஸ்வபிரசாத் சார் பீப்புள் மீடியா ஃபேக்ட்ரி வந்து இட்ஸ் அ தான் சொல்லுவேன் ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய படங்கள் வந்து தெலுங்குல பண்ணியிருக்காரு அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய படங்கள் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் யூஎஸ்ல இருக்க என்னோடய படங்கள்லேயே நிறைய யூஎஸ்சில் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காரு அது தாண்டி கதையை நம்பி அந்த ப்ராஜெக்டை நம்பி எடுக்கிற ஒரு ப்ரொடியூசர் தான் சொல்லுவாங்க ஸோ தேங்க் யூ சார் தேங்க் யூ ஃபார் கம்மிங் டு தமிழ் இண்டஸ்ட்ரி வி நீட் ப்ரொடியூசர்ஸ் லைக் யூ அது உண்மை அது இல்லாமல் அவரோட சக்ஸஸ் ரேட் நீங்கள் தெலுங்குல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹை வெரி ஹை சக்ஸஸ் ரேட் அதுதான் அவரோட கான்ஃபிடென்ஸ் நான் சொல்லுவேன் சோ தேங்க்யூ அண்ட் அகெயின் சார் இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹிட் ஆகும்னு நம்பிக்கை இருக்குது ஆல் தி பெஸ்ட் சார் அண்ட் வேற யாரு பத்தி சொல்லலாம் இல்ல இல்ல சொல்லிட்டாரு ஆக்சுவலா ஆர்யா சார் பத்தி ஒரே விஷயம் சொல்லிருக்கேன் இந்த படத்துக்கு வந்து ஆக்சுவலாக ஆர்டிஸ்ட் ஹீரோயின் வந்து தேடி கொடுத்து சார் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஹீரோயின் தேடும் போது கிட்டத்தட்ட ஒரு இருபது ஹீரோயின் வச்சு மச்சான் இது ஓகே வேணும்பார் இது ஓகே வேணுப்பார் காதல் பாஷா ஷூட்டிங்கில் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க சித்தித் நானே கூட கேட்டாங்க டேட்ஸ் மிஸ் ஆச்சு பயங்கர சீரியஸாக ஃபாலோ பண்ணி டேட்ஸ் எல்லோரும் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி இவங்க ஓகேவான்னு கேளுனாங்க அண்ட் ஃபைனலாக வந்து இவரோட அடுத்த படத்தோட டைரக்டர் மனு ஆனந்த் அவர் தான் வந்து மேக ஆகாஷ் உள்ளே கொண்டு வந்தது ஸோ தேங்க்ஸ் லாட் ஃபார் தட் அன் இன்னைக்கு வரைக்கும் அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லி கால் பண்ணி சென்சார் என்ன ஆச்சு ஆரோ எப்படி போய்ட்டிருக்கு எப்போ ரிலீஸ் எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் கால் நான் வந்து எதுவுமே சொல்ல எப்படி இன்ஃபுயன்சர்ஸ்க்கு வந்து நம்ம ட்வீட் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவோம் அது மாதிரி ஜஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுவோம் ஓகே மாதிரி நான் போட்டுறேன் அப்படின்னு தேங்க்ஸ் சார் ஸ்பெஷல் தேங்க்ஸ் தேங்க்ஸ் அலாட் சாண்டா எல்லாம் சேர்ந்து ஆர்யா சார்க்கு ஒரு சப்போர்ட் சாண்டா வந்து என்னோட ஸ்பெஷல் ஃப்ரெண்டு ஸ்பெஷல் எப்போ என்னோட சொல்லுவேன் நம்ம சூப்பர் ஸ்டார் போடாமல் இருக்குறேன் இருக்கிற பிரச்சனை பார்த்தா தான் ஸோ பட் ஏன்னா இந்த ஷூட்டிங் ஆக்சுவலாக போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி மாச்சா இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கண்டினியூஸாக ஷூட்டிங் போ போகிறேன் உடம்புலாம் பக்காவாக வச்சுக்க நம்ம சென்னமாச்சா பண்ணோம் அப்படின்னு காலைல கொஞ்சம் கார்டியோ பண்ணுறான் எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் சொன்னேன் இந்த மாதிரி ஜிம் ஸ்ட்ரெங் ட்ரைனிங்லாம் பண்ணு ரொம்ப எக்ஸர்ட் பண்ணிக்காத அப்படின்லாம் சொல்லிவிட்டேன் சரி அப்புறம் அவர் பொள்ளாச்சி போனோருன்னு சரி ரொம்ப நாள் ஆச்சா பேசி பார்ப்போம் எதாவது எக்ஸைஸ் பண்ணுறானு கால் பண்ணி கேட்டேன் என்ன ஆச்சா ஏதாவது எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறியாடா டைம் கிடைக்குதா ஆமாச்சா டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் மேகாகாஷோட டெய்லி ஷட்டில் விளாட்றான் அப்படின்னா ஏய் உன்னை எக்ஸசைஸ் தானே பண்ண சொல்ல ஸோ அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்ற ஹெல்த் கான்ஷியஸ் பர்சன் தான் நீ என்ன சொல்ல வந்தாலும் புரிஞ்சிருச்சு அவங்களுக்கு சமாளிக்காது ஸோ அதெல்லாம் தாண்டி ஐ திங்க் ஃபார் இஸ் ஹார்ட் ஒர்க்னு நிறைய சொல்லுவேன் பட் நான் வந்து ரொம்ப பார்த்துருக்கேன் ஏன்னா ஒவ்வொரு சீனா இருக்கட்டும் ஒவ்வொரு பஞ்சா இருக்கட்டும் நிறைய வேர்ஷன்ஸ் இருக்கும் அப்போ அவங்க டீம் இருக்குல்ல பிரேம் சேது ஏ டீம் பி டீம் சி டீம்னு ஒரு மூணு டீம் வச்சுருப்பார் ஏ டீமோட பஞ்ச் எடுத்து பி டீம் அவங்கள அவங்க போட்டி போட்டு ஒரு ரைட்டிங் பண்ணுவாங்க ஸோ இது வந்து இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் இவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இவ்வளோ பெரிய காமெடி சென்ஸ் இருக்கிறது வந்து ஒலி சும்மா ஒரு ஏதோ நிறைய ஆக்டர்ஸ் இப்போது நம்ம ஆக்டிங்னு வரும்போது சும்மா போய் நம்ம சீனில் கொடுத்தது பண்ணாமல் அதுக்காக மெனக்கெட்டு அதுக்காக ரைட் பண்ணி அதுக்கான ஒரு பஞ்சு அதுக்கான ஒரு இப்போ கரண்டில் நடக்கிற இஷ்யூ எடுத்து அந்த இதில் ரெலவெண்ட்டாக பண்ணுறது வந்து இட்ஸ் நாட் ஈஸி பட் இன்னும் வரைக்கும் அது பண்ணிகிட்டு இருக்காரு ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டிவி பிரதர் இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டான ஒரு ஒரு உள்கூத்து ஒன்று இருக்குது எனக்கு ஏன்னா நெக்ஸ்ட் வந்து நானும் சந்தானம் சார் அண்ட் யோகி சேர்ந்து ஒரு படம் பண்றோம் ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நா ரொம்ப நாளாக வந்து மச்சா ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணோம் பேசிட்டு தான் இருக்கிறோம் தவிர ஒன்றுமே செட் ஆக சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணோம் பட் ஃபைனலாக வந்து இவர் வந்து சந்தானம் சார் தான் அது வந்து யோகி வந்து கரெக்டாக இருப்பார் நம்மளுக்கு நம்ம சேர்ந்து அந்த படம் பண்ண வெறும் யோகி யோகி சொல்லாதரா ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு கார்த்திக் யோகின்னு சொல்றா கார்த்திக் யோகி சேர்ந்து ஒரு ஒரு அட்வென்ச்சர் ஃபேண்டசி மாதிரி ஒன்னு பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ கூடிய சீக்கிரம் அதை ஸ்டார்ட் பண்ணுவோம் ஸோ லுக்கி இந்த படம் பெரிய ஹிட்டான அது ஒரு பெரிய போனஸ் எங்களுக்கு ஸோ தேங்க் யூ அண்ட் தேங்க்ஸ் ஃபார் இன்வைட்டிங் அண்ட் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு அஸ்வின் அண்ட் அல்லு சுரேஷ் பிகாஸ் ஏன்னா எனக்கு வேற வேலை இல்ல கண்டிப்பா எங்க கூப்பிட்டாலும் வந்துடுவேன் பட் அதெல்லாம் தாண்டி நீங்க வந்து இந்த படத்துக்காக வந்து சப்போர்ட் பண்ணது வந்து வெரி வெரி ஸ்வீட் வெரி ஹாப்பி அண்ட் தேங்க்யூ ஆர்யா வந்து எப்படின்னா என்னுடைய விஷயம் இப்ப கார்த்திக் சொன்ன மாதிரி என் படம் என்னுடைய படத்துல ஹீரோயின் மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் அவ்வளோ கேர் பண்ணிப்பான் என்ன பார்த்த உடனே இவனை பார்க்க போறனாலே எனக்கு பயமா இருக்கும் பார்த்தோம் என் பாடியை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டோம் ஏன் திரும்பி ஏன் இங்க வெயிட் அதை பண்ண அப்படின்னு எந்த அளவுக்கு நான் ஒரு தடவை கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் சிக்ஸ் சேஸ் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் நியூ இயர் அன்னைக்கு ஃபோன் பண்ணேன் சரி வெளியே எங்கே போகிறது மச்சான ஃபோன் பண்ணி அதாவது மச்சானா நியூ இயர் பார்ட்டி நட அப்படின்னா கிளம்பி வந்துரு எயிட் ஓ கிளாக்ல அண்ணா நகர் வந்துரு அப்படின்னா சரி சொல்லிட்டு நானும் கிளம்பி போயிட்டேன் போனால் எட்டு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஃபுட்பால் நட வச்சான் கிரவுண்டில் அப்புறம் பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஸ்விம்மிங் பண்ண வைச்சான் அதுக்கப்புறம் நாலு மணிலேருந்து விடிய கால சாரி காலையில் எட்டு மணி வரைக்கும் சைக்கிளிங் பண்ண வைச்சான் நியூ இயருக்கு ரெசல்யூஷன் எடுப்பாங்க இதிலேருந்து நான் ஜிம்முக்கு போகிறேன்னு நியூ இயர் அன்றைக்கே ஜிம் பண்ணுற ஒரே ஆளு நம்ம ஆரியா மட்டும்தான் ஸோ அந்தளவுக்கு ஒரு ஹெல்த் அதே மாதிரி அக்கறை இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரில நிறைய பேர் ஹெல்த் கான்சியஸ்ல இருக்காங்க ஜிம்முக்கு போகிறாங்க பண்ணுறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஆரியா தான் அதே மாதிரி இந்தியன் சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் நிறைய ஹீரோஸ் உடம்பு ஏற்றுறாங்க கட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க ஆனால் உண்மையிலேயே மச்சான் அடிச்சிக்கவே முடியாது உடம்புன்னா செதுக்கிறதுல டேரக்டர் சொல்லிட்டாருன்னா அந்த அளவுக்கு டெடிக்கேஷன் ஆக்சுவலாக ஆரியா வந்து எந்த ஃபினான்ஷியலை போய் பார்த்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க வந்து என்ன தான் கேட்பாங்க எப்படி இருக்காரு உங்கள் ஃப்ரெண்டு சந்தான் அப்படின்னுவாங்க நான் போய் எந்த ஃபினான்ஷியலை பார்த்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க என்கிட்ட கேட்கறது உங்கள் ஃப்ரெண்டு ஆரியா அப்படி இருக்காங்கன்னு இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க இன்னங்க நீங்களும் ஆரியா அவ்வளோ க்ளோஸாக உங்களை பார்த்தா அவரை கேட்குறாங்க அவரை பார்த்தா உங்களை கேட்குறாங்க நான் சொன்னேன் அப்படிலாம் இல்லை இந்த ஃபினான்ஷியஸ் எல்லாருக்கிட்டையும் ரெண்டு பேரும் கடன் வாங்கியிருக்கோம் ஸோ சோ இவனை பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்ணுறானா அப்படின்னு கேட்பாங்க என்னை பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்ணுறான்னு சொல்லி கேட்பாங்க அப்படின்னு அவாரியதாவது சொன்னான் மச்சான் இனி வேலைக்கு ஆகுது இந்த ஃபினான்சியஸ் இதெல்லாம் நம்ம ஒன்று பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி சொன்னா மச்சான் ஒரு தங்கம் மூடுற தங்கம் முட்டைடுற வாத் ஒன்று நான் பிடிச்சிருக்கேன் நம்ம வந்து அந்த வாத்தை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னா மச்சான் எல்லாம் பேசி முடிச்சுட்டோம் அப்போ நான் சொன்னேன் மச்சான் எப்போ மச்சான் அந்த முட்டை போடும் அந்த வாத்தின பின்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் மச்சான் நானும் அவனை அந்த வாத்துக்கு பின்னாடி கை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் கொஞ்ச நேரம் கழித்து எங்களுக்கு பின்னாடி பிளட்டு வந்துன்னு இருக்கு தான் நான் சொன்னேன் மச்சான் அந்த வாத்து நம்ம கிட்டேருந்து முட்டையை எடுத்துன்னு இருக்குது மச்சான் அப்படின்னு ஆமாண்டா ஸோ இப்போ நிறைய பேருக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருங்க யார் அந்த வாத்துன்னு ஒரு தம்மையிலு அது நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க ஸோ அந்த மாதிரி இது பண்ணிட்டு இப்போது அதான் சொன்ன மச்சா போதும் ஃபினான்ஸ் வாங்கினது நீ இந்த மாதிரி எடுத்ததை வட்டி கட்டுறதே கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிடி ரிட்டன்ஸ் டூ பண்ணுறோம் ஆனந்த் பிரேம் ஆனந்தோட மச்சா தான் பண்ணுறான் அந்த படத்தை ஸோ அந்த அந்த படத்தை எவ்வளோ செலவானாலும் என்ன பட்ஜெட்னாலும் கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் நீ ஜாலியாக போய் செம்ம கலாச்சலான் நடின்னு சொன்னால் ஸோ அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது அதுக்கப்புறமா என்ன சொன்ன மச்சான் நீ இதெல்லாம் விட்டு ஒரு ஜாலியாக கலாச்சலம் ஒன்று பண்ணுறா அப்படின்னா அது உங்ககூட காம்போவில் பண்ண தான்டா செட் ஆகணும் அப்போ நாங்கள் டேரெக்ட் தெரியிட்டே இருந்தோம் அப்போ கார்த்திக் கிட்டே பேசிகிட்டு இருந்தேன் இந்த படம் பண்ணும்போது ஃபுல்லாக இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவேன் என்ன ஆராய வச்சு ஒன்று யோசி ஒன்று பேசலாம் ஒன்று பண்ணலாம் நாங்கள் பேசி பேசி ஒரு ஐடியா ஒன்று செம்ம ஐடியா கிடச்சிருக்கு ஸோ கார்த்திகோட டைரக்ஷனில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம் அது உங்களுக்கு செம்ம ட்ரீட்டாக இருக்கும் ஏன்னா பாஸ் என்கிற பாஸ்கரன் டூவை அடிக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னும் எனக்கு கீழே போட்டியா வந்து ஏதாவது ஒரு ஸ்னாப்ஸ்டிக் காமெடி ஒன்று பண்ணிட்டு போயிட்டு அந்த படத்தில் அவர் போட்டுக்கோ ஓகே போ ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த பாஸ்ங்கிற பாஸ்கரன் அந்த காம்போவை அடிக்கிற மாதிரி ஒரு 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 சம்ம கலாச்சாரமான படமாக இருக்கும் ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என் நண்பன் ஆர்ய நண்பன் ஆர்யா தான் எப்போ எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒத்துமையை விட எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு இது பார்த்தீங்கன்னா எப்போ நான் போன் பண்ணி எதை சொன்னாலுமே மச்சா இந்த படம் ஹிட் ஆகணும் இது பண்ணணும் இன்ஷா இல்லா ஹிஞ்சா இல்லான்னுவான் அஞ்சு முறை தொழுதுவான் அல்ல அல்லான்னு மேல இதுவாக இருப்பான் நான் இந்த சைடு சிவா சிவா சிவான்னு சிவா சிவான்னு சொல்லிட்டு இருப்பேன் ஆனால் அவனோட சேர்ந்து நான் மாஸ்க் போயிருக்கேன் என் கூட சேர்ந்து அவன் கோயிலுக்கு வந்திருக்கான் நான் ரெண்டு பேரும் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கும் நாட் ஒன்லி சினிமா கிடையாது மீறி தாண்டி எல்லாத்துலேயுமே சோ அது எங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வாரம் தான் நினைக்கணும் ஸோ ரொம்ப தேங்க்ஸ் மச்சான் நீ இன்னைக்கு வந்து ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கேன் நான் பக்கத்துல கூட உட்கார்ல நான் இங்கே வந்துட்டேன் ஸோ தேங்க்ஸ் மச்சா தேங்க் யூ தேங்க் யூ வியூ மச் தேங்க்ஸ் தேங்க்ஸ் ஓ தேங்க்ஸ் அலாட் தேங்க் யூ நாங்கள்லாம் ரொம்ப அவலாம் காட்டிட்டுருக்கோம் தேங்க் யூ ஸோ மச் ஹாரி அவர்களுக்கு அதாவது சாப்பாட்டா பரம்பரை மாதிரி இன்னும் பல படங்கள் சீரியஸாவே பார்த்தோம் பாஸ் என்கிற பாஸ்கரன் டூ